கருடபுராணத்தின் எட்டாவது நரகமானது சுகரகமுக நரகம். இதன் பொருள் என்னவென்றால் அரைக்கப்படுவது, நசுக்கப்படுவது என்பதாகும். சுக ரகமுக நரகம். இந்த நரகத்தில் தவறு செய்த மானிடரை கரும்பு சாறு பிழிவது போலவும் அம்மிக்கல்லில் குளவி கல்லிலும் போட்டு அரைத்து எடுப்பது போலவும் தண்டனை வழங்கப்படுகிறது என்று கூறுகிறது கருடபுராணம். இந்த பலனை தேர்ந்தெடுக்கும் பயனாளர்கள் யார் என்றால், ஏதும் அறியாத வறியவர்களையும் ஏழ்மையில் உள்ளவர்களையும் ஏமாற்றி தன் அதிகாரத்தால் பதவியால் பொய் உரைத்து அவர்களை வஞ்சனை செய்து வாழும் அறிவு ஜீவிகளுக்கு வழங்கப்படும் வாழ்வியல் பயன்தான் இந்த தண்டனையாகும். வறியவர் மீதும் ஏழ்மையானவர் மீதும் இரக்கப்படாமல் ஏமாற்றும் அதிகாரிகளை அவர்கள் இறந்த பின்பு நசுக்கி அரைத்து ஒழுங்குபடுத்துவதுதான் சுக ரகமுக நரகத்தின் வாழ்வாகும். ஒடுக்கப்பட்டவரின் முகங்களை பார்த்து கருணை காட்டாது கயவர்களாக வாழும் அதிகாரிகளின் முகங்களையும் உடல்களையும் சிதைத்து நசுக்கி அரைத்து துன்புறுத்தும் தண்டனைதான் இந்த நரகத்தின் தண்டனையாகும். முகமறியா ஏழைகளுக்கும் வறியவர்களுக்கும் தொண்டு செய்ய வந்த பதவியை, அதிகாரத்தை முகம்பார்த்து வஞ்சித்து அவர்கள் வாழ்வை அழிக்கும் அதிகாரிகளின் அநியாயங்களுக்கு வழங்கப்படும் சம்பளம்தான் சுக ரகமுக நரகத்தின் கூலியாகும், அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கையின் பயனாகும் என்கிறது கருடபுராணம்.